காரைதீவு பிரதேச சபைக்காக மாவடிப்பள்ளி எங்களுடைய அரசியல் பணிமனை அன்வர் தலைமையில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுக்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் வேட்பாளர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எங்களுடைய மாவடி பள்ளியிலே எங்களுடைய முதலாவது கூட்டம் உங்கள் தாய்மார்களுக்கு மத்தியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு இன்று எங்களுடைய மூன்றாவது கூட்டமாக இந்த மாவடி பள்ளியிலே உங்கள் முன் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும் எங்களுடைய அன்வர் யார் என்று. உங்களிடையே இருந்தவர், இந்த ஊரை சேர்ந்தவர், பிற ஊர்களில் இருந்து இங்கு வந்து தேர்தல் கேட்பதற்காக முதலை கண்ணீர்கள் வடித்துக் கொண்டிருப்பவர்கள் பலர். அவர்களையும் உங்களுக்கு தெரியும், அன்வரையும் உங்களுக்கு தெரியும். பல கட்சிகளில் இருந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸாக இருக்கலாம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இருக்கலாம், இப்போது புதிதாக வந்திருக்கின்ற ஜேவிபி கட்சியாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு உங்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. தாய்மார்கள் நினைக்கக்கூடும், இது யார் இந்த வண்ணாத்தி பூச்சி, இதை நாங்கள் எங்களுடைய காலத்தில் காணவில்லையே, இன்றொரு இந்த வண்ணாத்தி பூச்சியை கொண்டு வந்து எங்கள் முன் நிற்கிறீர்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இந்த வண்ணாத்தி பூச்சி கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக இந்த இலங்கையிலே தலைநகரான கொழும்பு மாவட்டத்திலே பல ஆசனங்களுடன் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள கொழும்பு மாநகர சபையில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டத்திலே எங்களுடைய காரைதீவு பிரதேச சபையில் இது எங்களுக்கு ஒரு கன்னி தேர்தல் இருந்தாலும் எங்களுடைய பழைய கட்சி, நேற்று வந்த ஜேவிபி கட்சி அல்ல, எங்களுடைய பழைய கட்சி. இந்த கட்சி எங்க இருந்து வந்தது? இந்த கட்சி வந்தது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், நீங்கள் வளர்த்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தாய்மார்கள் நோம்பு நோற்று பிடித்த கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் மரணித்தன் பிற்பாடு என்ன செய்தது? இப்போதே இருக்கிற தலைமை கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நாட்டில் என்ன செய்தார்? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரா? யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரா? உங்களுடைய மனதை சொட்டு சொல்லுங்கள். செய்யவில்லை. எங்களுடைய தலைவர் மரணத்தின் பிற்பாடு இந்த கட்சியிலிருந்து கிழக்கு மாகாணத்துக்கு எதையும் செய்யவில்லை. கண்டி மாவட்டத்துக்கு அக்குரணைக்கு செய்தது போல் கிழக்கு மாகாணத்துக்கு இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எதையும் செய்யவில்லை. அதற்காகத்தான் உங்களுக்காக ஒரு கட்சி வேண்டும், எங்களுடைய தாய்மார்களுக்காக ஒரு கட்சி வேண்டும், எங்களுடைய தாய்மார்களின் உரிமைகளை பேசுவதற்காக ஒரு கட்சி வேண்டும், தாய்மார்களின் உரிமைகளை பேசுவதற்கு பார்லிமன்றத்திலும் ஆளுமையான ஆளுமை வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சிதான் இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. ஆகவே தாய்மார்களே, சற்று நீங்கள் யோசிக்க வேண்டும். உங்களுடைய வளர்த்த கட்சி இப்பொழுது இந்த மாவட்டத்தில் இல்லை, அது போய்விட்டது. பணத்துக்காகவும் பதவிக்காகவும் பல ஏஜென்ட்களை வைத்துக் கொண்டு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிற கட்சி தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எங்களுடைய தலைவருடன் தோளில் நின்றவன் நான். இப்போது முஸ்லிம் காங்கிரஸில் இருப்பவர்கள் எல்லாம் நேற்று வந்தவர்கள். எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து புதிய தலைமைத்துக்கு கீழ் ஒன்றும் செய்ய முடியாது என்று எங்களுடைய முன்னே நாள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகம் ஹசன் அலி சார் அவர்கள் இவருக்கு கீழ் இருக்க முடியாது என்று விலகி போனார். அதே போன்று எங்களுடைய தவிசாளரும் இருக்க முடியாது என்று விலகி போனார். அதே போன்று நாங்களும் வந்துவிட்டோம். அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு.
அன்பான தாய்மார்களே, உங்களுடைய அன்பர் உங்களுடைய இருக்கிறவர், அவரை நீங்கள் காரைதீவு பிரதேச சபைக்கு ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு ஊடாக வண்ணாத்தி பூச்சிக்கு புல்லடிட்டு அனுப்புங்கள். இங்கு வருவார்கள், அவ்வர் சார் சொன்னது போன்று தையல் மெஷின் தருகிறோம், காசு தருகிறோம் என்று வருகின்றார்கள். நாங்கள் அதை தர மாட்டோம். தொழில் போட்டியை ஆரம்பிப்போம். கொழும்பு மாநகர சபையில் இருந்து அங்கே இருக்கின்ற நிதியை கொண்டு நாங்கள் இங்கே வந்து தொழில் போட்டிகளை ஆரம்பிப்போம். யுவதிகளுக்கு வேலை கொடுப்போம், இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம். அன்புள்ள சகோதரிகளே, கொன்று சிந்தித்து பாருங்கள். இங்கு வருவார்கள் அனைவரும் பொய். இத்தனை வருட காலங்களாக நீங்க ஓட்டு போட்டு எதத்தை நீங்க சாதித்தீர்கள்? ஒன்றுமே இல்லை. வருவார்கள், உங்களுடன் பேசுவார்கள், அரிசி அஞ்சு மூடை தருவாங்க, அது தருவாங்க, இது தரு-, அதுக்கெல்லாம் சோரம் போக வேண்டாம். உங்களுடைய பிள்ளைகளை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். நாம் மரணித்து விடுவோம். வாழ வேண்டிய பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் தொழிலுக்கு போக வேண்டும். ஆகவே நீ தாய்மார்களை சற்று சிந்தித்து உங்களுடைய ஓட்டுகளை வண்ணாத்தி பூச்சிக்கு இடுவதற்காக நீங்கள் ஆயத்தமாகிக் கொண்டிருக்க வேண்டும். இதன் பிற்பாடு இன்னொரு கட்சி வரும், நாங்கள் அதை தருகின்றோம் இதை தருகின்றோம் என்று போக வேண்டாம். உங்களுடைய உரிமைகளை கேளுங்கள். எங்களுக்கு பணம் தேவையில்லை, என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேளுங்கள். என்னுடைய மகனுக்கு என்ன செய்ய போகிறேன், என்னுடைய மகளுக்கு என்ன செய்ய போகிறேன்? இருக்கின்ற இந்த ஆட்சியிலே ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. ஆகவே நீங்கள் உங்களுடைய மனதில் கையை வைத்து உங்களுக்காக நியத்தை வைத்துக் கொண்டு வருகின்ற தேர்தலிலே ஐக்கிய சமாதான கூட்டமைப்புக்கு உங்களுடைய புள்ளடியை விட்டு ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு காரைதீவு பிரதேச சபைக்கு உங்களுடைய அன்வரை அனுப்புவதன் மூலம் உங்களுக்கு சிறந்த, உங்களுடைய வருங்கால பிள்ளைகளுக்கு சிறந்த வாழ்வு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.